கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். தினசரி அரசியல் செய்திகள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதுல முதல் செய்தியா நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அதாவது கறி விருந்து பார்த்திருப்பீங்க, கடா விருந்து பார்த்திருப்பீங்க, பியர் விருந்து பார்த்திருக்கீங்களா அப்படின்றதுதான் முதல் கேள்வியாவே இருக்கு. அதாவது இந்த பியர் விருந்து விருந்துன்றது நீங்க ஒரு கல்லூரியோட ஃபேர்வெல் டேல நடந்திருந்தா அதை நம்ம இயல்பா கடந்து போயிடலாம். அதே போல மத்த நிகழ்வுகள்ல நடந்திருந்தா அதை இயல்பா கடந்து போயிடலாம். இன்னொன்னு கெட் டுகெதரு, காலேஜ் ரீயூனியனு, அந்த மாதிரி எங்கேயாவது இல்ல எங்கேயாவது கிளப்ல இல்ல ஏதாவது மூவி மீட் ஏதாவது நடந்திருந்தா, இங்க ஏதாவது நடந்திருந்தா கூட நம்ம இதை கடந்து போயிடலாம். ஆனா இது எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, திமுகவினுடைய ஒரு சட்டமன்ற உறு உறுப்பினர் நடத்திய ஒரு கூட்டத்துல இந்த பேர் விருந்து நடத்தப்பட்டதுன்றதுதான் இங்க ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறி இருக்கு. அதான் திரும்பவும் சொல்றேன், கறி விருந்து பார்த்திருக்கோம், கடா விருந்து பார்த்திருப்போம். அது என்னடா அது பேர் விருந்துன்றப்போ, இந்த நிகழ்ச்சிக்கு வர இந்த கூட்டத்துக்கு வர எல்லாருக்கும் பேர் இலவசம்னு சொல்லிட்டு சாப்பாடோட பியர் பரிமாறின ஒரு ஒரு கலாச்சாரம் திமுக கொண்டு வந்திருக்கு. இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒரு நிகழ்வா இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. போதையின் பாதையில் செய்ய செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கும் தொலைக்காட்சி வாயிலாக, இணையதளங்கள் வாயிலாக, வீடியோக்கள் வாயிலாக நம்முடைய முதல்வர் வந்து அட்வைஸ் கொடுக்கறத, அறிவுறுத்துறத நம்ம பார்த்திருக்கோம். போதையில் பாதையில் செல்லாதீர்கள், ஆஹ் நீங்கள் வந்து போதைக்கு அடிமையாவதா, தமிழ்நாட்டு மக்கள் இப்படி ஆவதா அப்படிலாம் பார்த்திருக்கோம். ஆனா திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் நடத்தப்பட்ட, அவர்கள் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட அந்த கூட்டத்தில் பியர் பரிமாறு பரிமாறி இருக்கிறதுன்றது வந்து ஒரு பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருக்கு. திமுகவுக்கு இது ஒண்ணும் புதுசு இல்ல அப்படின்னு பலரும் விமர்சிச்சு வராங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒருத்தர் மேடையில ஏறி பேசுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பு, அதாவது பாட்டலுக்கு மேல பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க, இந்த யூசத்துறை எவ்வளவு தெரியுமா, ஏழு ரூபா. பாத்தீங்களா என்ன கொடுமை நடக்குது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில. அப்ப நாம என்ன பண்றோம், ஆட்சிக்கு வந்ததோ எல்லாருக்கும் குவார்டர் இலவசம் சொன்னவர் திமுக காரர். அப்படியெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் திமுகவினர் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் சொல்லி வந்த திமுக ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாட்டலுக்கு பத்து ரூபாய் ஒருத்தர் வித்து அவருக்கு பத்து ரூபாய் பாலாஜி என்ற பெயர் வைக்கிற அளவுக்கு ஒரு பெரும் சாதனையாளரை அமைச்சராக மதுவிலக்கு துறைக்கு போட்டுச்சு. அவரு என்ன பண்ணாருன்னா, பாட்டலுக்கு பத்து ரூபா வித்து பல லட்சம் கோடி ஊழல் பண்ணி அதுல ஈடி தலையிட்டுச்சு. ஈடி தலையிட்டு என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லட்சம் கோடி வரைக்கும் ஊழல் இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு வந்த ஈடி என்ன பண்ணுச்சு, ஆயிரம் கோடி ஊழல் இருப்பதை திட்டவட்டமாக நாங்கள் சொல்லுகிறோம், இது இன்னும் விசாரிக்கணும் அப்படின்றப்ப அந்த விசாரணை செய்த போது பல டாஸ்மாகினுடைய நிர்வாகிகள் வதைக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், மனித இது பண்ணாங்க அப்படிலாம் சொல்லிட்டு திமுக தரப்புல வந்து பேசியிருந்தாங்க. இந்த விசாரணையே தடை பண்ணணும், இடி அமலாக்கத்துறை ஒரு அரசியல் சார்ந்த ஒரு துறையை வந்து நீங்க விசாரிக்க கூடாது, இந்த விசாரணையை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் போனாங்க. உயர் நீதிமன்றத்துல இருந்து உயர் நீதிமன்றத்துல அந்த கேஸ பட்டியலுக்கிடுறப்பவே திரும்ப அப்படியே மேல்முறையீடுக்கு உச்ச நீதிமன்றம் போனாங்க. இந்த உயர் நீதிமன்றமே அவங்களை விமர்சிச்சு, குறைஞ்சபட்சம் நீங்க வந்து நீதிமன்றத்திற்காவது நேர்மையா இருக்கணும்ல, அப்ப எந்த அளவுக்கு இவருடைய நேர்மை இருக்கிறது என்பதை நாம இதுல பார்க்கணும். அப்படி நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போனா உச்ச நீதிமன்றம் ஏங்க இடி எல்லாம் யாருங்க, எல்லாரும் இடி எல்லாம் விசாரிப்பாங்க. டாஸ்மாக் ஒரு சட்டம், திமுக ஒரு சட்டம், அதிமுக ஒரு சட்டம், மத்த அரசுகளுக்கு ஒரு சட்டம் எல்லாம் போட முடியாது. இடின்னா விசாரிக்கதான் செய்யும் போ அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி இவர்கள் டாஸ்மாக் விஷயத்தில் பத்து ரூபா பாலாஜின்னு ஒருத்தர் வந்து பல ஆயிரம் கோடியை வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. ஆனா இவர்கள் சொன்னது என்ன, ஆட்சிக்கு வந்தா ஒரு குவார்டர் ஒண்ணு ஃப்ரீ அப்படின்னு யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரியுது. திமுக காரர்களுக்கு பாட்டில் ஃப்ரீ, கூட்டத்துக்கு வந்தா பியர் பாட்டில், அதுவும் கூலிங் பியர். எப்படிப்பட்ட வேலைன்னு நீங்க பாத்தீங்களா? நாட்டு மக்களை போதையின் பாதையில் செல்லாதே என்று சொன்ன முதல்வர் இப்ப என்ன சொல்ல போறார் அப்படின்றது இருக்கு. சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை நேரடியா ஒரு கேள்வியவே எழுப்பிட்டாரு. இந்த மாதிரி திமுக எம்எல்ஏ வசந்த் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வுல எல்லாருக்குமே வந்து கூலிங் பியர் வந்து பரிமாறப்பட்டிருக்கு, இது ஏற்புடையதா, இது திமுக மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய அரசியல் அநாகரிகமாக இது தெரியுதுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலே இந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்காருன்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கு. அந்த எம்எல்ஏ யாரு, அந்த எம்எல்ஏ ஏன் இந்த இந்த வேலையை செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு எம் அமைச்சர்களை வந்து அவங்களா வந்து முன் வந்து பதவி விலகினாங்கல்ல, அது போல இந்த எம்எல்ஏ அவரா முன் வந்து பதவி விலகுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியோ நமக்கெல்லாம் எழுது. பார்ப்போம் என்ன நடக்குது இந்த வழக்குல அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்ல, அதுக்கடுத்து இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வார்த்தையை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, காலனி என்ற வார்த்தையே இனி அரசு ஆவணங்களிலும் சு இந்த நம்ம பயன்பாட்டிலையும் இருக்காது, புழக்கத்திலையும் இந்த வார்த்தை வந்து இருக்காது இனிமே. ஏன்னா ஆதிக்கத்தின் பெயராகவும் அடிமைத்தனத்தின் பெயராகவும் அந்த வார்த்தை பயன்படுகிறது, அதனால் காலனி என்ற வார்த்தை இனி இடம்பெறாதுன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்பதான் புதுசா ஆட்சிக்கு வந்து இப்பதான் ஆட்சி கட்டில ஏறி உக்காந்த ஒரு முதலமைச்சர் போல பேசக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல வெற்றி பெற்று நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம், அதிகபட்சம் எட்டு மாசம் தான் இருக்கு. சரி, அதையும் விட்டுருங்க. ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட ஆட்சி தானே நடந்தது. அதுல இருபத்தஞ்சு ஆண்டு காலம் அதிக முறை தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முதல்வர் எங்க அப்பா கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று பெருமையெல்லாம் பேசுறீங்கல்ல, அப்பெல்லாம் உங்களுக்கு காலனி என்ற வார்த்தை அடிமையின் வார்த்தை, காலனி என்ற வார்த்தை ஒரு கூட்டத்தை இழிவுபடுத்தும் வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியலையா? இப்பதான் சொல்றீங்க. பூர்வக்குடி மக்கள் வாழும் இடத்தை அடிமையின் சின்னமாக, அநாகரிகத்தின் குறியீடாக, அவமானத்தின் குறியீடாக காலனி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அந்த வார்த்தையை இனி அரசு ஆவணங்களில் இருந்து நீக்கப்படும், பொது புழக்கத்திலிருந்தும் நீக்கப்படும்ன்றது உங்களுக்கு இப்பதான் தெரியுதா? எல்லா பள்ளிக்கூடமும் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த இவங்க குறிப்பிடக்கூடிய இந்த காலனி பள்ளிக்கூடங்கள்ல அந்த ஊரை போட்டு பிராக்கெட்ல காலனின்னு போட்டிருப்பாங்க. என்னையா இது, இந்த ஊர்ல மட்டும் பிராக்கெட்ல காலனின்னு இருக்குன்னு கேட்டா அது சரி இது ஊருன்னு சொல்லுவாங்க. இப்படி அரசே இதை செஞ்சிருக்கு இந்த ஐம்பது ஆண்டு காலமா.
இந்த ஐம்பது ஆண்டு காலமா அரசினுடைய பள்ளிக்கூடங்கள், அரசினுடைய இந்த ஊராட்சி மன்றங்கள், அரசினுடைய நியாய விலை கடைகள்ல இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருந்திருக்கு. இவருக்கு இப்பதான் இது தெரியுதா? அப்ப இவ்வளவு நாள் என்ன நம்ம முதல்வர் கோமால இருந்தாரா என்ற கேள்வி தானே நமக்கு இயல்பா எழுது. இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சுட்டு இப்ப காலனின்ற பேரை நாங்க மாத்திருவோம், நாங்க வந்து ஒரு புரட்சிகரமான விஷயத்தை கொண்டு வந்துருவோம் அப்படி எல்லாம் சொல்ற நீங்க, சரி காலனின்ற பெயரை மாத்திருவீங்க, ஆனாலும் ஊரும் சேரியும் ஒன்னாகுமா, இது ஒரே தாய் மண்ணாகுமா என்ற கேள்வி இருக்கா இல்லையா? காலனின்ற பேரை மாத்திட்டா ஊரும் சேரியும் ஒன்னாயிடுமா? ஆவாதுல்ல. அப்போ ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி என்ன செஞ்சிருக்கு? ஊரும் சேரியுமாக இருக்கக்கூடிய இந்த கிராமங்களை, இந்த தமிழ்நாட்டை அப்படியே தான் வைத்திருக்க போது வெறும் பெயரில் மற்றும் மாற்றம் கொண்டு வந்து ஒரு பயனும் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஆதி தமிழ்குடி மக்களை இழிவுபடுத்தும் வகையில் காலனி இருக்குன்னு சொல்ற நீங்க, ஒரு டெலிவரி பண்ண வரான், ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்க வரான், ஒரு போஸ்ட்மேன் வரான், என்ன சொல்லி வரான்? காலனி எது, ஊர் எது கேட்டுதானே வரான். அந்த இழிநிலை இன்னைக்கு வரைக்கும் தொடர்தா இல்லையா? அப்படி நீங்க வந்து பொது புழக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு இப்ப சொல்ற நீங்க ஐம்பது ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கா இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி அவர்களை வந்து திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்களோ அல்லது திமுகவை சார்ந்த நிர்வாகிகளோ மிரட்டியதாக பல செய்திகள் வந்து ஊடகங்கள் வாயிலாக இருக்கு. சவுக்கு சங்கர் கூட நேற்றைய தினத்தில் அதை பத்தி ஒரு டீட்டெயில்டான ஒரு விஷயங்களை பேசியிருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங் மனைவி ஏன் மிரட்டப்படுகிறார்கள் என்றால், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் வந்து திருவேங்கடத்தோட அந்த என்கவுண்டர் பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. திருவேங்கடம் ஆம்ஸ்ட்ராங் அந்த கொலை வழக்கில் நீங்க பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டப்பட்டது வெட்டருவாளால் தான் வெட்டப்பட்டார் என்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காணொலிகள் வாயிலாக நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். ஆனா திருவேங்கடம் நம்ம க கூட்டி செல்லு வரும்போது நீதிமன்றத்திற்கோ அல்லது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்த பொழுது அவருடைய வீட்டுக்கு அழைத்து சென்ற பொழுது அவர் துப்பாக்கி எடுத்து காவல்துறையினை சுட முயற்சி செய்தார்னு சொன்னாங்க. அப்போ என்ன தெரியுது? திருவேங்கடத்திற்கு எப்படி துப்பாக்கி வந்தது? ஆம்ஸ்ட்ராங்கை துப்பாக்கியால் கொல்லாத திருவேங்கடம் வெட்டருவால் தானே கொன்னாரு. அப்ப வெட்டருவால் தானே அவர்கிட்ட இருந்திருக்கணும், அவர்கிட்ட எப்படி துப்பாக்கி வந்தது என்ற கேள்வி இருக்கு. அப்போ திருவேங்கடம் உண்மைகளை எல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லிவிடுவார் என்பதற்காக திருவேங்கடத்தை இவர்கள் திட்டமிட்டு கொலை செய்தார்கள் என்று ஊடகங்கள் வாயிலாக இவ்வளவு நாட்கள் பலரும் பேசி வந்தார்கள். ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் போலி என்கவுண்டரா என்ற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தை எழுப்பியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளியை காப்பாற்ற போலி என்கவுண்டரா? நீதிமன்றத்தில் திருவேங்கடம் வாய் திறந்து பேசுவார், பேசுவதை தடுக்க போலி என்கவுண்டர் செய்யப்பட்டாரா? ஆயுதங்களை பறிமுதல் செய்து அழைத்து சென்ற போது திருவேங்கடம் துப்பாக்கி எடுத்து சுட்டதால் தற்காப்புக்காக என்கவுண்டர் நடந்தது காவல்துறை கூறியது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வீச்சருவாளால் அருவாள் தான் பயன்படுத்தப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் உடலில் துப்பாக்கி குண்டு காயம் எதுவும் இல்லையே, திருவேங்கடம் எப்படி துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்தார் என்று சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுகவினுடைய முதல்வரும் திமுகவுடைய அந்த பகுதி சார்ந்த அமைச்சரும் இதற்கு பதில் சொல்வார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு கொலை வழக்குகளில் திமுகவிற்கு தொடர்பு இருக்கிறது என்று பலரும் பேசி வருகிறார்கள். இதற்கு முன்பு ஜாகிர் ஹுசைன் போன்ற இரண்டு இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த இஸ்லாமியர்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது திமுக என்று தெரிந்தும் அவர்களுடைய எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு சட்டமன்றத்தில் நம்முடைய முதல்வர் பேசும் பொழுது கருணாநிதி அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை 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 என்று பேசியிருப்பார் என்று தன்னைத்தானே புகழ்ந்து பேசியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆமாம், உண்மையிலே ஸ்டாலின் என்றால் சாதனை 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 தான். பல்வேறு சாதனைகளை தமிழ்நாட்டில் நிகழ்த்தியிருக்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டி சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். அதே போல கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். இரண்டு இஸ்லாமியர் படுகொலை சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். தேசிய கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு அந்த சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். இவ்வளவு சாதனைகளை ஒரே ஆட்சியில் நிகழ்த்திய ஒரு தலைவர் ஐயா முதல்வர் கருணாநிதி அவர்கள் தான் என்று கருணாநிதி அவர்கள் அவருடைய மகன் தவப்புதல்வன் ஸ்டாலின் அவர்களை பார்த்து சாதனை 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 என்றுதான் சொல்லியிருப்பார். ஆஹ் முப்பது ஆண்டு கால ஐம்பது ஆண்டு கால திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட நாலு நாலரை லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடியோ தான் கடன் வாங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் நாலு லட்சம் கோடி கூடுதலாக வாங்கி வரலாற்று சாதனை படைத்த ஒரே ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால் ஸ்டாலின் என்றால் சாதனை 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 தான் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.